அனைவருக்கும் வணக்கம் ஸோ இன்னைக்கு வந்து மகளிர் தினத்தை முன்னிட்டு இங்கே வந்து மகளிர் தொழில் முனைவோருக்காக ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் ஒரு நூறு பேருக்கு கொடுக்குறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருந்தோம் ஸோ இது வந்து ஜிஏ குளோபல் என்டர்பைனர் அசோசேஷன் சார்பில் இங்கே பண்ணியிருந்தோம் இது வந்து நம்மளுக்கு சித்தவேதா மல்டிவர்சிட்டி என்றவங்க வந்து இது கூட வந்து ஒருங்கிணைப்பா இந்த ரொம்ப சிறப்பாக நடத்தி கொடுத்துருக்காங்க ஸோ இதோட பயன்பாடுன்னு பார்த்தீங்கன்னா அதாவது எல்லா வகையிலையும் வந்து மகளிரோட மேம்பாடு அதாவது அவங்களோட தொழிலாகட்டும் அவங்களோட கல்வியாகட்டும் எந்த வகையில் வந்து அவங்களுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி வந்து சிறப்பாக செஞ்சு கொடுக்குறதுக்கான ஒரு முயற்சி எடுத்தோம் இந்த முயற்சிக்கு வந்துட்டு பெருந்த பெரு உதவியாக இருந்திருக்காங்க சித்தவேதா யூனிவர்சிட்டி ஸோ லேடிஸ் அண்ட் ஜென்ல்மேன் எஸ்டி மெம்பர்ஸ் ஆஃப் த பிரெஸ் அண்ட் விஷனரிஸ் ஆஃப் டுமாரோ இட்ஸ் வித் எ மென்ஸ் ப்ளஷன் அண்ட் ப்ரொஃபண்ட் என்தூசியாசம் தட் வீ கேதர் ஹியர் டு இனாக்ரேட் த ஆஸ்பீஷியஸ் ஒகேஷன் ஆஃப் சித்தாவேதாஸ் மல்டிவர்சிட்டி எடுகேஷ்னல் இன்ஃபர்மேஷன் the youth empowerment indigenous knowledge and career accelerator program that's yika so let us commence this celebratory moment as we step into the future of holistic learning and career empowerment with open arms siddhaveda multiversity invites everyone to take part in the yika program an educational odyssey that promises to sculpt the global citizens of tomorrow Thank you for your presence, knowledge, and opportunity. And let us ignite the spark of, spark of the youth development program. So, Siddha Veda, I would suggest everyone to enroll into the Siddha Veda Multiversity Program in USA. Uh, uh, can you speak in English? I don't understand. அதனால சார் ஸ்டூடெண்ட்ஸோட எஜுகேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம் லெவல் லெவல் ஒன் டூ த்ரீனு சொல்லி மூணு லெவல் இருக்கு நம்ம இங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடண்ட்ஸ் அங்கே அனுப்புறோம் அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸை இங்கே அனுப்புறோம் சித்த மெயின் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நவீனத்தில் இருக்கக்கூடிய விஞ்ஞானத்தில் வந்து மாணவர்களுக்கு போய் சேர்க்கும் அந்த காலத்துடைய சித்தருடைய கருத்துக்களும் அவங்களுடைய கொள்கைகளும் மாணவர்கள் கொண்டு போய் சேர்க்கணும் நம்ம சித்த வேதாவோட மெயின் கொள்கை சார் எல்லா இடத்துலையும் சென்னை கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு எல்லா காலேஜுக்கும் வந்து ஓ சைன் பண்ணி யுனிவர்சிட்டி பண்ணிட்டு இருக்காங்க சார் இன்னும் இது வந்து அடுத்த லெவலுக்கு இன்னும் எல்லா இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்றதுனால ஒரு அவர்னஸ் ப்ரோக்ராமா அட் டைம் இந்த மாதிரி பண்ணும்போது மெயினா வந்து விமன் கொஞ்சம் நம்ம ஜாஸ்தி கொண்டு போகணும் சார் அதை டார்கெட் பண்ணி பண்ணிட்டு சார் அவார்டிஸ் மட்டும் நூற்றி ஆக்சுவல் நம்ம பிளான் பண்ணது நூறு பேர் பிளான் பண்ண சார் மொத்தம் இன்னைக்கு நூற்றி இருபத்தி மூணு பேர் அவார்டிஸ் மட்டும் வந்திருக்காங்க சார் கடந்துட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் பேர் வந்திருக்காங்க சார் இன்னைக்கு இதெல்லாமே அவங்களுக்கு வந்து நம்ம ஸ்டால் போட்டு கொடுத்துருக்காங்க அவங்க ப்ராடக்ட்டை ப்ரமோட் பண்ணி கொடுக்குறாங்க நம்மளால முடிஞ்ச மீடியா பிராண்டிங் இப்போ நீங்கள் வரீங்க கண்டிப்பாக ஒரு நாலு ஸ்டால் நீங்கள் பார்ப்பீங்க ஸோ அது மூலியமாக அவங்களுக்கு ஒரு அட்வடைஸ்மென்ட் கிடைக்கும் ப்ராடக்ட் ஒரு நல்ல ப்ராடக்ட் ஆச்சு கிடைக்கும் ஸோ ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்காக இந்த பிளாட்ஃபார்ம் பண்ணிகிட்டு வந்துருக்காங்க சார் இதை தொடர்ந்து எல்லா இடத்துலையும் சிறப்பாக செய்யணுன்றது எங்க வேண்டும் சார் என்னோட நேம் செல்வகுமார் சார் and Global Entrepreneurs Association of the President.